Hello friends, good morning. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கத்தாழைக்காரன் உட்காந்துருக்கிறாரு.
ம்.
கத்தாழை ஜூஸ் எடுத்துகிட்டு வந்துருக்கிறாரு. அதனால் வந்து குடிக்க வந்துருக்குறோம். ஆனால் நான் இன்றைக்கி எப்படிண்ணா நிறைய எடுத்துகிட்டு வந்தீங்களா, கம்மியாக எடுத்துகிட்டு வந்தீங்களா?
என்னங்க? இன்னைக்கு ஒரு கேனு தான் போட்டேங்க. கொஞ்சம் ஆமாங்க.
அந்த அதில் இருக்கிற ஒரு கேனுங்களா?
எல்லாம் குளிருக்கு காய்ச்சல், சளியெல்லாம் இருக்குன்னாங்க.
ஆ
அதனால சரி ஒரு கேன் மட்டும் போட்டு கொண்டு வந்து குடுக்கலான்ட்டு இப்ப எல்லாத்துக்கும் குடுத்தாச்சு.
ஆ அண்ணா, நம்மளுக்கு மட்டுமா எல்லாத்துக்கும் தந்துட்டீங்களா?
எல்லாத்துக்கும் குடுத்துட்டு வந்துட்டேங்க. அது இன்னும் ஒரு கேன் ஃபுல்லா நான் 50 டம்ளர் வருங்க ஒரு can.
ஆ, 50 tumbler வருங்களா?
ஆ வருங்க.
நான் ஒரு 4 டம்ளர் குடிப்பேன்.
ம்.
நீங்கள் 2 தான் குடிப்பீங்களா?
நான் 2ங்க.
ஏண்ணா எனக்கு தான் பார்த்துங்க.
அப்புறம் உங்களுக்கு பத்தாதுல்ல. நானே குடிச்சுன்னா, நானே போட்டு நானே குடிச்சேன்னா, உங்களுக்கு எப்படி பத்து?
ஆனால் நல்லா இருக்கு. ஆனால்
ஜூஸ் ரொம்ப நல்லதுங்க. இப்ப பார்த்தீங்கன்னா
பனி இறங்கிட்டு இருக்குல்லண்ணா, அதுக்கு பனி இறங்குதுல்ல, அப்போ குடிக்கலாமா?
என்னங்க?
நல்லா?
இல்ல வெயில் அடிக்குதுல்ல. பனி இறங்குது.
ஆ ம்
அப்புறம் வெயில் வருதுல்ல. அதெல்லாம் குடிக்கலாங்க கத்தாழ ஜூஸ்லாம்.
கத்தாழை
அதெல்லாம் அப்ப வந்து உங்களுக்கு சூரியன் வந்து வெப்பம் அடையலைங்க. இப்போலாம் சூரியன் வெப்பம் அடைஞ்சிருச்சு.
ஏன்னா இப்போ குடித்தா வந்து குடல் புண்ணு ஆத்துமா?
குடல் புண்ணு ஆத்துங்க. பிரஷர், சுகரு குறையும்.
ஆ
அப்புறம் எப்பவுமே இளமையா இருக்கலாம்.
ஆ
அப்புறம் கண்ணு வந்து எரிச்சலா இருக்கும்ல, கண்ணு எரிச்சல் வராது.
ஆ
கல்லீரல வந்து சுத்தப்படுத்திரும்.
கல்லீரலுங்களா?
ஆமா, கல்லீரலு.
ஆ,
வெயிட் லாஸ் பண்ற உடம்ப குறைக்குங்க.
நம்மளுக்கு எதுக்குண்ணா இங்கே வாரணா லீனாக தான் இருக்கிறேன். ஆ
ரெகுலரா இப்ப குண்டா இருக்கிறவங்களுக்கு தான். நீங்க ஒல்லியா இருக்கிறீங்க, விஜய் மாரி இருக்கிறீங்க.
ஐயோ, அதில் ஒரு கமாண்ட்ஸ் ஒன்று சொல்லிட்டீங்க, அப்போ இருந்து பிடிச்சிக்கிட்டாங்க இவரும் சரி அவரும் சரி.
அதனால உங்களுக்கு தேவையில்ல. ம்.
பாருங்க, கத்தாழை ஜூஸ் பாருங்க, ஃபுல்லாக இருக்கு. ஆள் இவர் தான் பாருங்க, ஹீரோ மாதிரி இருக்கிறார் பார்த்தீங்களா?
ஏன் நான் கத்தாழ ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கிறனால கொஞ்சம் முகம் வந்து இந்த பிம்பிள்ஸ் வராது இருக்குது.
ஆ
மத்தபடிக்கு இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க.
நிஜமாலுமே ஆமாண்ணா, வரலண்ணா உங்களுக்கு.
பிம்பிள்ஸ் வராதுங்க. கத்தாழ ஜூஸ் ரெகுலரா எடுத்துட்டோம்னா, நான் இன்னொன்னு என்ன பண்ணுவேன் தெரியுங்களா?
ம் ம்
வியாபாரத்துக்கு போகலினாலும் எங்க வீட்ல எல்லாத்துக்கும் போட்டு குடுத்துருவேன்.
ஆ
ஏன்னா கொஞ்சமா இருந்தாலும் போதுங்க. கொஞ்சமா போட்டு தயிர் ஊத்தி இது பண்ணிருவேங்க.
ம்
தயிர் ஊத்தி நாங்க வீட்ல கொஞ்சமா போட்டு குடிச்சுக்குவோங்க. ஆளுக்கு ஒரு டம்ளர்.
ஒரு ஆள் வந்து எட்டி பார்த்துட்டு போகுது.
ம்.
ஒரு ஆள் வந்து எட்டி பார்த்துட்டு போகுது.
யாருங்க?
அவரு தான் என்னமோ பண்ணி தொலைக்கிறாங்க அப்படின்ட்டு வர பாட்டுக்கு.
ம். ம்.
ஏன்னா வெள்ளை முடிக்கல என்னண்ணா, வெள்ளை வந்து நிறைய இருக்குண்ணா.
வெள் வெள்ள முடி பார்த்தீங்கன்னா, நம்ம எண்ணெய் இருக்குங்க நம்மகிட்டங்க.
ம்
கரிசலாங்கண்ணி கீரை போட்டு எண்ணெய் வச்சிருக்கிறோம்.
அதான் இல்லைங்க, நைஸாக ஒரு ஆள் வந்து எட்டி பார்த்துட்டு போறாரு அப்படின்னு சொல்லி.
அந்த அந்த எண்ணெய் இத தேய்ச்சிங்கன்னா, நம்ம வச்சு வியாபாரம் பண்ணுறோம். எண்ணெயை ரெகுலராக போட்டோம்னா முடி வந்து இளநரை சரியாகும். 60 வயசுக்குலாம் சரியாகாது. அவங்களாம் வயசாகி போச்சு. அவங்களுக்கு முடி கருப்பாக என்ன இருந்தான்னா, வெள்ளையாக இருந்தால் என்ன?
எல்லாரும் வாங்க.
காசு நிறைய வரும்.
அதனால் நீங்கள் வந்து இந்த எண்ணெய் போட்டிங்கன்னா இள நிறம் மட்டும் சரியாகுங்க. நல்லா எண்ணெய் போட்டு அப்ளை பண்ணி நைட்டே தேய்ச்சிட்டு படுத்துட்டிங்கன்னா காலையில் எழுந்திரிச்சி குளிச்சுக்கலாம். மறுபடியும் அடுத்த நாள் நைட்டு தேய்ச்சி குளிச்சிட்டிங்கன்னா கருப்பாயிரும் முடி.
நீங்களும் இளமையா தானே இருக்கிறீங்க, ஏன் நிறமுடி வந்துருச்சு?
அதுதாங்க நான் இப்போ எண்ணெய் போடுறது இல்லையே, நான் வயசாகி போச்சுல.
ஏன் இளமையா தானே இருக்கிறீங்க? என்னண்ணா வயசாச்சு? 16 வயசு தான் ஆச்சு.
16ங்களா? என் பிள்ளைக்கே 16 ஆச்சு.
உள்ளக்கே 16 ஆகி போச்சா?
அப்புறம் எங்கே போய்
என்ன கூட ஒரு 16, 32 வயசு ஆச்சு, அவ்வளவுதானே.
42 வயசு ஆச்சு. நான் போட்டால் போடலாங்க.
அப்ப 42 வயசு ஆறுனாலும் கிழவங்கிறீங்க. அப்ப எங்க 42 வயசு ஆனா கிழவனே. அப்ப 90 வயசுல என்ன சொல்றது?
எனக்கெல்லாம் என்ன சொல்கிறீங்க? எனக்கு வயசு 26 தான் ஆகுது. ஆ ஆ பாருங்க, எனக்கு பாருங்க.
அவரு கிழவன் நேரம் வந்துருக்குது.
அதுதாங்க நம்ம சாப்பிட்ற உணவு பழக்க வழக்கம் தாங்க அது இளநரம் வருதுங்க.
எத்தனை நாள் தேய்ச்சா அது போகுது?
நெல்லிக்காய் டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிடுங்க ரெகுலராக, முடி வந்து வெள்ளையாகாது.
அப்புறம் எதுக்கு ஹேர் ஆயில்?
இறையில சாப்பிடாதீங்க, புளிப்பாக இருக்கும்பாங்க. நெல்லி
எத்தனை நாள் பூசினா சரியாவு?
அது ஒரு மாதம் 48 நாள் பூசினா.
சரி, பூசி பார்த்துட்டு ஆகலைன்னு அவரை பேசிக்கலாங்க.
ம்.
டேட்டை கணக்கு வச்சுக்கோங்க.
ஏன் நிறையா நிறையா நான் பூசிட்டு தான் இருக்கிறேன்.
இல்ல டேட்டை நீ கணக்கு வச்சுக்கோங்க.
எங்கேயும்.
48 நாள் அவரை பூசிட்டு ஆகாம இருந்து அவர் தான் கேட்கணும்.
<laughs>
எல்லாம் சொல்லிட்டு வித்துட்டு போயிருவாங்க. ஆனா இவருக்கு கண்ணு முன்னாடி தான் இருக்கிறாரு, புடிச்சுக்கல அவரை.
ஆமாம், அவ்வளோதான்.
நான் என்னைய பார்த்துட்டே தான் இருக்கிறேங்க.
Hello friends.